வணக்கம், நான் உங்கள் thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு அளவு ப்ளவுஸில் அப்படியே ஒவ்வொரு அளவுகளையும் தெளிவாக அளந்து எப்படி நம்ம வந்து நல்ல ப்ளவுஸில் கட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோவே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கொஞ்சம் பெரிய வீடியோவாக தான் இருக்கும். நான் இன்றைக்கி அளவு ப்ளவுஸ் வந்து ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம லைனிங் ப்ளவுஸ் தான் இன்றைக்கி கட் பண்ண போகிறோம். சாரீ வந்து ஏற்கனவே கட் பண்ணி ஓரடிச்சு கொடுத்து விட்டாச்சு. இந்த ப்ளவுஸ் பீட்டு மட்டும் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்காக லைனிங் எடுத்து வச்சுருக்கேன், அளவு ப்ளவுஸ் மெயினாக எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டிங்க, அன்றைக்கி லைவ் வந்துருக்கும் போதுமே அளவு ப்ளவுஸில் அளந்து கட்டிங் போடுங்கக்கா அப்படின்னு கேட்டிங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து எடுத்துக்கேன். கொஞ்சம் நம்ம வந்து ஸ்பீட் பண்ணி விட்டோம் அப்படின்னா நிறைய இடங்களில் புரியாமல் இருக்கும். நான் எப்படி அளக்கிறேன், எப்படி மார்க் பண்ணுறேன் அப்படிங்கிறது புரியாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து ஸ்பீட் பண்ணாமல் நான் வந்து நார்மலாக தான் எடுத்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அதனால் பொறுமையாக பாருங்கள். உங்களுக்கு எந்த இடத்துல சந்தேகம் இருக்குது அப்படின்னா அதுக்கப்புறமா கமெண்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சந்தேகத்துக்கு விளக்கம் கொடுக்குறேன். இப்போ வந்து நான் அளவு ப்ளவுஸ் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க. இடது பக்கத்தில் வந்து ஊக்குப்பட்டி வச்சு தைப்போம். நான் அந்த பக்கத்தில் நமக்கு அந்த கடைசியில் பிசுறு துணி எந்த அளவுக்கு முடியுது பாருங்கள், அதில் இருந்து அந்த ஊக்குப்பட்டி வரைக்கும் நல்லா டைட்டாக பிடிச்சி டேப் வச்சு அளந்துருக்கேன். 11.5 இன்ச்சு வருது. இதில் வந்து நமக்கு வெளியில் வந்து ஒரு 1.5 இன்ச்சு விடுவோலே, அது எல்லாமே சேர்த்து தான் நான் அளந்துருக்கேன். அதுக்கப்புறமா ப்ளவுஸோட உயரம் மட்டும் முதல்ல செக் பண்ணிவிடுவேன். நான் வந்து இந்த எந்த அளவுகள்லாம் முதல்ல அளப்பேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறமா பின் கழுத்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து கவனிச்சுக்கிடுவேன். பின் கழுத்தோட உயரம் வந்து நம்ம அந்த முதுகோட உயரத்துலேருந்து பின் கழுத்து உயரத்தை நம்ம வந்து ரெண்டையும் வந்து கொஞ்சம் கரெக்டாக வரலைன்னா மைனஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னாலே போதும். அந்த முதுகுக்கு கீழே வரக்கூடிய அளவு இருக்கு இல்லையா, அகலமான துணி இருக்கக்கூடிய பகுதி, அது வந்து அளவு ப்ளவுஸோட உயரத்துலேருந்து அந்த இடத்த மைனஸ் பண்ணாலே நெக்கோட உயரம் கரெக்டாக கிடச்சிரும். இதெல்லாம் யார் இந்த மாதிரி நீங்களாம் அளப்பீங்களா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். புதுசாக இருக்கும்போது நான் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்து அளப்பேன். ஏன்னா அந்த அளவுகள் வந்து நம்ம அப்படி கூட்டி குறைச்சி மைனஸ் பண்ணோம் அப்படின்னாலே சரியாக வந்துடும். இப்போ வந்து 11.5 இன்ச்சு அகலம். அதை நான் வந்து ஒரு பக்கம் விளிம்பு பகுதி இருக்குது பாருங்கள், இதை அப்படியே நீட்டாக ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். மடித்து போட்டுட்டு எல்லா இடங்களையும் அந்த 11.5 இன்ச்சு வர்ற மாதிரி அளந்துட்டு இப்போ அந்த மடிப்பை அப்படியே கட் பண்ணி எடுத்துகிட்டேன். மடிப்புக்கு அந்த பக்கம் இருக்கு இல்லையா, கொஞ்சம் அளவு கம்மியாக இருக்க துணி, அதை வந்து கைக்கு கட் பண்ணி எடுப்பேன். இப்போ நீளமாக இருக்கிறத அப்படியே வந்து மேலே வந்து மடிச்சுக்கிட போகிறேன். மேலே மடிக்கிறேன் பாருங்கள், அந்த துணி வந்து நம்ம ப்ளவுஸோட மொத்த உயரத்தை இந்த இடத்துல வந்து நான் மார்க் பண்ணிக்கிடுவேன். 4 மடிப்பில் தான் நான் வந்து போட்டு கட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி போட்டிருக்கேன். ப்ளவுஸோட உயரம் பார்த்திங்கன்னா 14.5 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட்டு கம்மியாக வந்தது. நம்ம 14.5ன்னு வச்சிடலாம். அது கூடால 2 இன்ச்சு சேர்க்கணும். அப்போ 16.5 இன்ச்சு நான் வந்து இந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கேன். மேலே இருக்க பீஸ் வந்து 16.5 இன்ச்சுக்கு வர்ற மாதிரி பண்ணியிருக்கேன்.
கீழே இருக்க பீஸ் வந்து கொஞ்சம் நீளமாக இருக்குது. அது வந்து நம்ம இந்த உயரத்தை வந்து கட் பண்ணி எடுக்கும்போது அந்த பீஸ் வந்து எக்ஸ்ட்ரா வர்றது நம்ம பட்டிக்கெலாம் யூஸ் ஆகிடும். இப்போ 2 2 4 மடிப்பாக எடுத்து போட்டிருக்கேனே, நம்ம வந்து அளவுகள் வந்து எப்படி அளந்து இதில் மார்க் பண்ணுறேன் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ முதல்ல மேலே இருக்கிறதுல வந்து நம்ம முன்பக்கம் கழுத்தை தான் கட் பண்ணுவோம். அடியில் இருக்கக்கூடிய கிளாத்தில் தான் பின்பக்கத்தை கட் பண்ணுவோம். அதனால் முன்பக்கத்தை மட்டும் நான் முதல்ல அளந்து உங்களுக்கு மார்க் பண்ணுறேன். இப்போ இந்த ஊக்குப்பட்டி இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல கரெக்டான அந்த விளிம்பு பகுதியில் இருந்து டேப்பை வச்சு இந்த மாதிரி பிடிச்சிட்டு நம்ம நெக்கோட அகலத்துலேருந்து இப்படி மடித்து பார்த்தோம் அப்படின்னாலே கரெக்டாக தெரிஞ்சிடும். 2.5 இன்ச்சு அகலம் வந்திருக்கு. அதை வந்து நான் இந்த மடிப்பு பகுதி இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல மார்க் பண்ணிவிட போகிறேன். அதுக்கப்புறமா உயர் அளக்கணும். நான் வந்து இப்போ ஊக்குப்பட்டி பக்கத்தில் அகலத்தை அளந்தேன். முன்ன வந்து இந்த வீப்பட்டி வருது பாருங்க வலது பக்கம், இதில் வந்து உயரத்தை அளக்கும் போது கரெக்டாக வரும். அதில் வந்து நம்மளுக்கு அகலத்தை வந்து இந்த இடத்துல அளக்கலாம். ஆனால் நம்மளுக்கு இந்த ஊக்குப்பட்டிக்கு எக்ஸ்ட்ரா கிளாத்து கொடுத்து தைச்சிருக்கோம் பாருங்கள், அதில் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உயரத்தை நான் இந்த பக்கம் அளப்பேன், அகலத்தை அந்த பக்கத்தில் அளந்து விடுவேன். உயரம் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு இருக்குது. அது கூடால 1/4 இன்ச்சு அதிகமாக சேர்த்துட்டு 6.25 இன்ச்சு இந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி கீழேயும் அந்த 2.5 இன்ச்சு அகலத்தை மார்க் பண்ணி பாக்ஸ் வந்து வரைஞ்சாச்சு. இதுக்குள்ளே தான் நம்ம நெக்கோட ரவுண்டு வந்து வரைஞ்சிக்கிடணும். அதுக்கப்புறமா ஷோல்டர் பார்த்திங்கன்னா நமக்கு ப்ளவுஸில் கரெக்டாக இருக்கக்கூடிய அளவு வந்து 2.5 இன்ச்சு இருக்குது. அது கூடால நம்ம கை பிடிச்சி தைக்கிறதுக்கு 1/2 இன்ச்சு, நெக்கில் தைக்கிறதுக்கு வந்து 1/4 இன்ச்சு, 3/4 இன்ச்சு அதிகமாக சேர்த்து 3.25 இன்ச்சு இந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா அந்த 3.25 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதில் இருந்து கீழ் பக்கத்தில் நமக்கு ஆம்குளோட உயரத்தை மார்க் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி நான் எப்படி பிடிச்சிருக்கேன்னு பாருங்கள். ஷோல்டர்லேருந்து கரெக்டாக டேப் வச்சு பிடிச்சிருக்கேன். அதுக்கப்புறமா அந்த ஆம்குள் உயரம் முடிகிற இடத்துல டேப்பை வச்சு நம்ம நேரே பிடிச்சிட்டு அப்படி மடித்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த அளவு வந்து கரெக்டாக வந்துடும். 5.25 இன்ச்சு இருக்குது ஆம்குளோட உயரம். அதையும் நான் வந்து இந்த இடத்துல மார்க் பண்ணிட போகிறேன். ஒவ்வொருத்தருக்கும் அளவுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும், எல்லாருக்குமே ஒரே அளவுகள் இருக்காது. அதனால் அளவு ப்ளவுஸ் கொடுத்துட்டு கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் எப்படி அளக்கிறேன் அதே மாதிரி அளந்து நீங்கள் மார்க் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து 5.25 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டேன். அதோட நடுப்பகுதி வந்து 2.5 இன்ச்சும் ஒரு பாயிண்ட்டாக வரும், அதுலேயும் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். வெளி பக்கத்தில் அந்த பிசுறு இருக்கக்கூடிய பகுதியிலையும் 5.25 இன்ச்சு மார்க் பண்ணி இப்போ பாக்ஸ் வரைஞ்சிருக்கேன். இந்த பாக்ஸோட கார்னர் இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல இருந்து ஒரு 1.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு இப்போ அந்த ரவுண்டாக வரைஞ்சி விட்டுருக்கேன். நான் எப்போவுமே வந்து இந்த ஸ்கேலெல்லாம் யூஸ் பண்ணவே மாட்டேன். இது வரைக்கும் நம்ம கட்டிங்கெல்லாம் பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கோம். நம்ம இந்த மாதிரி இந்த ரவுண்டு போட்டோம் அப்படின்னாலே சரியாக வந்துடும். அதுக்கப்புறமா அதிலேருந்து உள்பகுதிக்கு ஒரு 1/2 இன்ச்சுக்கு எடுத்து அதையும் வந்து நல்லா இறக்கி ஒரு ரவுண்டு போட்டிருக்கேன். அது வந்து முன் பக்கத்துக்கு கைக்குழி கட் பண்ணுறதுக்காக வரும். இப்போது நெக்கோட அந்த ரவுண்டு கரெக்டாக இருக்குதா அப்படின்ட்டு நம்ம இந்த மாதிரி வச்சு செக் பண்ணலாம். மேலே பாருங்கள், ஷோல்டருக்கு ஒரு 1/2 இன்ச்சு போல் கிளாத்தை விட்டுட்டு அளவு ப்ளவுஸை கீழே இறக்கி வச்சுருக்கேன். கழுத்தை விட்டு ஒரு 1/4 இன்ச்சுக்கு நான் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். அது எதுக்காக அப்படின்னா அந்த மார்க்கில் இருந்து அந்த ஊக்குப்பட்டி இருக்குது பாருங்கள், அதை எடுத்து வச்சுட்டு கரெக்டாக துணியை வந்து டைட்டாக பிடிச்சிடணும், லூஸ் விடாமல் பிடிச்சிடணும். பிடிச்சிட்டு அதில் பட்டி ஜாயின் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த இடத்துல கரெக்டாக ஒரு மார்க்கு. அதுக்கப்புறமா நம்ம அந்த மெயின் டாட்டை உள் பக்கத்தில் பிடிக்கணும்.
இந்த ஷோல்டரோட சரியான அளவில் நம்ம பிடிச்சாலும் சரி, அப்படி இல்லைன்னா ஒரு அரை இன்ச்சுக்கு நம்ம தையல் பிடிச்சிருப்போம் இல்லையா, அந்த இடத்துலேருந்து பிடிச்சாலும் சரி, அதுக்கு எந்த மாதிரி நீங்கள் வந்து கிளாத்தை பிடிக்கிறீங்களோ அதை வந்து கொஞ்சம் கவனிச்சுட்டு பிடிங்க. இந்த மாதிரி மேலேருந்து கீழே வரைக்கும் அந்த டாட்டோட உயரம் இருக்கு இல்லையா, அந்த இடத்தையும் லூஸ் விடாமல் கரெக்டாக பிடிச்சி மார்க் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா அந்த வெளிப்பக்கத்தில் இந்த மார்க் தான் நிறைய பேருக்கு பிரச்சனை வரும். இதில் வந்து நம்ம இந்த மாதிரி ப்ளவுஸை வச்சு மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து முன்ன பின்ன வரும், அந்த அளவுகள் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம வந்து மார்போட மொத்த உயரம் எந்த அளவுக்கு இருக்கோ அதிலிருந்து இந்த உள்பகுதி ஊக்குப்பட்டிலாம் வச்சு தைக்க முடியாது, அதில் வந்து ஒரு இன்ச்சு கம்மியாக மார்க் பண்ணணும். அதில் இடுப்பு பக்கத்தில் அந்த வெளிப்பக்கத்துலேயும் நம்ம சென்டரில் இருக்க மார்பு உயரத்தை இருந்து ஒரு இன்ச்சு குறைச்சி மார்க் பண்ணணும். ஆனால் நான் வந்து ப்ளவுஸை வச்சு காமிக்கும்போது அளவு வந்து கொஞ்சம் மேலே வந்துருந்து பாருங்கள். அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நம்ம வந்து ப்ளவுஸு தைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த டாட்டெல்லாம் பிடிக்கும்போது எல்லா இடங்கள்லையுமே வந்து அந்த கிளாத்து வந்து சுருங்கி வரும். சுருங்கி வரும்போது நம்ம தைச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம தைக்காம தான் அந்த ப்ளவுஸை வந்து அளந்து மார்க் பண்ணிகிட்ருக்கோம். தைச்சதுக்கப்புறம் எங்கே இருக்குது பாருங்கள், அந்த மார்க்கிங்கு நம்ம பண்ணியிருந்த இடம் அங்கே இருக்குது. இதோட வளைவு பகுதி கீழே தான் இருக்குது. ஏன்னா அந்த டாட் பிடிக்கும் இல்லையா, ஒரு 1.25 இன்ச்சு 1.25 இன்ச்சு டாட் பிடிக்கும்போது 2.5 இன்ச்சு அந்த இடத்துல வந்து கொஞ்சம் உள்வாங்கி வரும். அதனால இந்த அளவு வந்து நம்ம முதல்ல அதே மாதிரி வச்சு மார்க் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக மிஸ்டேக் வரும். நமக்கு பார்க்கும்போது ப்ளவுஸில் தைச்ச ப்ளவுஸில் சின்னதாக காமிக்கும். அதுக்காக தான் மறுபடியும் நான் உங்களுக்கு இந்த மாதிரி வச்சு அளந்து காமிக்கிறேன். அப்போ நம்ம நார்மலாக சென்டர்லேருந்து ஒரு 13 இன்ச்சு உயரம் இருக்குது அப்படின்னா உள்பக்கத்தில் 1 இன்ச்சு குறைச்சி 12 இன்ச்சு மார்க் பண்ணலாம். அதே மாதிரி வெளிப்பக்கத்துலேயும் 1 இன்ச்சு குறைச்சி 12 இன்ச்சு மார்க் பண்ணோம்னா போதும். நீங்கள் வந்து எல்லாருக்குமே ஒரே மாதிரி வராது. நான் ஒரு சாம்பிளுக்காக தான் இந்த ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி வரும் அப்படிங்கிறதுக்காக அளந்து வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். உங்கள்கிட்ட அளவு ப்ளவுஸ் கொடுத்து அதே மாதிரி எனக்கு தைச்சி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா என்னோடய கட்டிங் வந்து நீங்கள் போடுறீங்க அப்படின்னா இதே மாதிரி அளந்து போடுங்க, ரொம்பவே சரியாக இருக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு முன் கழுத்தும் ரவுண்டு தான், அதையும் வந்து நான் மார்க் பண்ணிட்டேன். பட்டியோட உயரத்துலேயும் ரெண்டு பக்கமும் நம்ம அப்படியே வரைஞ்சி விட்டாச்சு. டாட்டெல்லாம் நான் இப்போ மார்க் பண்ணலை. இப்போ அந்த உயரம் வந்து மார்க் பண்ணி வச்சுருந்தேன் பாருங்க, 16.5 இன்ச்சு, அதில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். 4 கிளாத்தையும் சேர்த்து கட் பண்ணிவிட்டேன். அதுக்கப்புறமா இதில் 4ஆம் மடித்து தானே வச்சு மார்க் பண்ணோம், மேலே இருக்க 2 கிளாத்தை மட்டும் எடுத்துகிட்டு பட்டி பகுதியை கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த பட்டிக்கு வெளிப்பகுதியில் 1 இன்ச் போல் கட் பண்ணி கழித்து விட்டுட்டேன். அது எதுக்காக அப்படிங்கிறது நான் தைக்கும்போது உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம டாட்டெல்லாம் பிடிக்கும்போது அது வந்து கொஞ்சம் குறைஞ்சி தானே வரும். அப்போ பட்டி வந்து ஜாயின் பண்ணும்போது சரியாக இருக்கும். அதுக்காக இப்போ 4 கிளாத்தும் சேர்த்து வச்சுட்டு நம்ம அந்த ஆம்கோல் ரவுண்டு மொதல் வரைஞ்சிருந்தோம் பாருங்க, ஒரு 1.25 இன்ச்சுக்கு அந்த இடத்துல வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா அரை இன்ச்சுக்கு நம்ம இறக்கி வரைஞ்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து மேலே இருக்க அந்த 2 கிளாத்தை மட்டும் எடுத்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது வந்து முன்பகுதிக்காக, பின்பகுதிக்கும் சேர்த்து கட் பண்ணிடாதீங்க, அதுக்கப்புறம் மொத்த ப்ளவுஸுமே வேஸ்ட்டாக போயிடும். இப்போ முன்கழுத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த இடத்த வந்து ஷோல்டர் நான் இப்போ பிரித்து விடலை.
அந்த முன்பகுதியை கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா, அந்த கழுத்தோட பீஸு, அதை அப்படியே வந்து கரெக்டாக எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இதை பின்பகுதியும் சேர்த்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம அதை எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பீஸ் வந்து வேஸ்ட் ஆகாமல் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நீளமாக கிடைக்கும். அப்போ நமக்கு பட்டியெல்லாம் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் எந்த பீஸுமே வேஸ்ட் பண்ணாமல் நான் வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். அடுத்தது வந்து நம்ம அந்த பின் கழுத்தோட உயரத்தை அளக்கணும். நம்ம கரெக்டாக ஷோல்டரில் இருந்து அந்த டேப் அப்படியே கீழே வச்சுட்டு துணி எங்கேயுமே சுருக்க விடாமல் நம்ம டைட்டாக அப்படியே பிடிச்சி வச்சு அளந்து பார்க்கணும். இப்படி பார்க்கும்போது 9 இன்ச்சு வருது. உங்களுக்கு அதுலேயுமே சரியாக வரையலை அப்படின்னா மொத்த ப்ளவுஸோட உயரத்தை அளந்துட்டு அதுக்கப்புறமா அந்த முதுகு பகுதியில் அந்த அளவு எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் அளந்து பாருங்கள். அந்த கிளாத்தோட கழுத்துக்கு கீழே இருக்கு இல்லையா முதுகு பீஸு, அந்த கிளாத்து தான். அதை நம்ம அளந்துட்டோம் அப்படின்னாலே ஓரளவுக்கு நம்ம வந்து கழுத்தோட உயரத்தை கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறமா நெக்கோட அகலத்தையும் இதே மாதிரி வச்சு நம்ம கவனித்து பார்க்கணும். ஒருவேளை ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா பின்பக்கத்துக்கு கொஞ்சம் அகலமாக எடுத்திருப்பாங்க, முன்பக்கத்துக்கு கொஞ்சம் ஒடுக்கி எடுத்திருப்பாங்க. அது நம்ம வந்து இப்படி கொஞ்சம் இந்த நெக்கை வந்து ஒடுக்கி வச்சு பார்த்தோம் அப்படின்னாலே தெரியும். இது வந்து நான் முன்பக்கத்துக்கும் பின்பக்கத்துக்கும் ஒரே அளவு தான் வந்திருக்கு. அகலம் வந்து 2.5 இன்ச்சு தான் வந்திருக்கு. அதை நான் அப்படியே மார்க் பண்ணிவிட போகிறேன். இது ஏற்கனவே நம்ம வந்து கட் பண்ணி தைச்சிருந்த ப்ளவுஸ் தான். இப்போ இந்த பாக்ஸு வந்து வரைஞ்சி விட்டாச்சு. 9 இன்ச்சு உயரம் இருந்து பாருங்க பின்கழுத்தோட உயரம். அதில் 1/4 இன்ச்சு அதிகமாக சேர்த்து 9.25 இன்ச்சு இந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா 2.5 இன்ச்சு அகலத்தையும் நான் வந்து மார்க் பண்ணி இந்த இடத்துல பாக்ஸ் வந்து வரைஞ்சி விட்டுருக்கேன். இனி நம்ம இதுலேயே நமக்கு எந்த அளவுக்கு நெக்கோட வடிவம் வேணுமோ அதை வரைஞ்சி விடணும். ரவுண்டுனா ரவுண்டு வரைஞ்சிடலாம். பா கழுத்து, வி கழுத்து, இதழ் கழுத்து, எது வேணாலும் நம்ம இந்த இடத்துல வந்து அவங்க என்ன கழுத்து கேட்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி வரைஞ்சிடலாம். நான் வந்து ரவுண்டு தான் வரைஞ்சிருக்கேன். இந்த கார்னர்லேருந்து அந்த ரவுண்டு வரக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா ஒரு 3/4 இன்ச்சு அளவுக்கு இருந்தது அப்படின்னா கரெக்டான வளைவு வந்து ரவுண்டு வந்து சூப்பராக வரும். ஒரு இன்ச்சு அளவுக்கு அப்படி ஒடுக்கி எடுத்தோம் அப்படின்னா முட்டை மாதிரி வடிவத்தில் வரும். இன்னுமே அகலமாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் வெளிப்பகுதியில் விரித்து எடுக்கலாம். இப்போ வந்து கட் பண்ணியாச்சு. ஷோல்டரையும் நான் வந்து ரெண்டாக பிரித்து எடுத்துட்டேன். கீழே வந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு நம்ம வந்து மடித்து தைக்கிற இடம் அதே மார்க் பண்ணிட்டேன். இது வந்து நம்ம அளவு பட்டி வந்து இதிலேருந்து கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா, அந்த பட்டியை தான் நான் வச்சு தைப்பேன். டாட் எல்லாம் பிடிச்சி நம்ம தைக்கும்போது, முதுகு மடித்து தைக்கும்போது இந்த பட்டி வந்து சரியான அளவுக்கு வரும். 100க்கு ஒரு 95 ப்ளவுஸுக்கு நம்ம வந்து இதே கட்டிங் தான் போடுவோம். ஏதாவது 1-2 பேருக்கு மட்டும்தான் எனக்கு கப் சைஸ் கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு பட்டி வந்து கொஞ்சம் தனியாக நான் கட் பண்ணி போடுற மாதிரி போட்டுக்கிடுவேன். எனக்கு இது வரைக்கும் அந்த கட்டிங்கில் எந்த மிஸ்டேக்குமே வந்ததில்லை, சூப்பராக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி தான் கட் பண்ணி தைச்சி கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னா, யாராவது இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு வந்து கமெண்ட் பார்க்கும்போது பரவாயில்ல இந்த கட்டிங் போட்டால் நமக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்காக தான். அடுத்தது நம்ம அந்த கைக்காக கட் பண்ணக்கு கொஞ்சம் கிளாத் எடுத்து ஒதுக்கி விட்டோம் பாருங்க, அதை தான் நான் எடுத்து நீளமாக இருந்ததை முதல்ல ரெண்டாக மடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டாக மடித்து 4 மடிப்பாக மடித்து எடுத்து வச்சுருக்கேன். கை வந்து நம்ம மடித்து தைக்கிறோமா இல்லைன்னா ஹெம்மிங் பண்ணுறோமா அதுக்கேற்ற மாதிரி கிளாத்து வந்து கீழே விடணும். இப்போ நான் அந்த அளவு ப்ளவுஸில் இருக்கிறது ஹெம்மிங் பண்ணி தான் தைக்கணும். அதுக்கேற்ற மாதிரி 3/4 இன்ச்சு அகலம் வந்து அந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு நான் வந்து இதில் நேராக கோடு போட்டு விட்டுருக்கேன். இப்போ நம்ம வந்து அடித்து திருப்புறதா இருந்தால் அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி அடித்து தையல் போட்டு திருப்புனா போதும். 3/4 இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த கையை வந்து நம்ம எப்படி அளக்குறோம் அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். இந்த மாதிரி அளந்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே பிரச்சனை வராது. அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, எந்த மாற்றமுமே சொல்லலை அப்படின்னா அந்த கையை வச்சு நம்ம கரெக்டாக தைக்கலாம். இப்போ அந்த மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மார்க்கிங்க்கு மேலே தான் நம்ம கையோட உயரத்தை வந்து அளக்க போகிறோம். நான் வந்து அளவு ப்ளவுஸில் வலது பக்கத்தை எடுத்திருக்கேன். வலது பக்கத்தை இந்த மாதிரி உள் பக்கமாக திருப்பி எடுத்திருக்கேன். அது எதுக்காக அப்படின்னா நம்ம இந்த மாதிரி வச்சு மார்க் பண்ணும்போது அந்த கையோட பின்பகுதி வந்து இதில் மேலே வரும். மேலே வரும்போது நமக்கு அந்த அளவுகள் வந்து மாறாமல் கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் வந்து இப்படி அடுத்த கையை மாற்றி வச்சிட்டிங்க, அந்த மாதிரி வைக்கும்போது கைக்குழி கட் பண்ணியிருக்க இடம் வந்து மேலே வந்துடும். அப்படி வரும்போது அளவுகள் கொஞ்சம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம கைக்குழி வந்து கொஞ்சம் அரை இன்ச்சு கம்மியாக தான் வெட்டி தைச்சிருப்போம். பின்பக்கத்தில் வந்து கைக்குழி வெட்டாமல் தைச்சிருப்போம். அந்த அளவுகளை தான் நம்ம வந்து கவனித்து மார்க் பண்ணணும். கைக்குழியை வந்து கவனித்து மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா அளவுகள் வந்து கண்டிப்பாக மாறி மிஸ்டேக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக இந்த மாதிரி நான் வலது பக்கத்தில் உள்ள கையை உள் பக்கமாக திருப்பிட்டு கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அந்த மார்க்கிங்க்கு மேலே அந்த கை உயரத்தை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி சுருக்கம் எதுவுமே இல்லாமல் பிடிச்சி விடணும். இந்த சென்டர் பகுதி இருக்குது பாருங்கள், ஷோல்டரோட அந்த சென்டர் பகுதி, இதை இப்படி நேரே பிடிச்சிட்டு அந்த தையல் தெரியுது பாருங்கள், தையல் போட்டிருக்க இடத்துக்கு அரை இன்ச்சுக்கு மேலே மார்க் பண்ணணும். எதுக்காக அப்படின்னா அந்த அரை இன்ச்சு தான் நம்ம பிடிச்சி தைக்க போகிறோம். அதுக்காக தான் அந்த தையலுக்கு மேலே அரை இன்ச்சில் மார்க் பண்ணணும். அதே மாதிரி இந்த கையோட வெளிப்பகுதியிலையும் சுருக்கம் எதுவுமே இல்லாமல் நீட்டாக பிடிச்சிட்டு அந்த அரை இன்ச்சுக்கு மேலே மார்க் பண்ணிடலாம், தையல் இருக்கிறதுக்கு மேலே. இப்போ இதில் ஒரு மார்க் பண்ணியிருக்கோமா, அப்படியே லேசாக மடிச்சிட்டு அந்த ஆம்குள் முடிகிற இடம் இருக்குல்ல அதில் ஒரு மார்க், அதே மாதிரி தையலுக்கு மேலே அரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா இந்த கையோட சென்டர் பகுதியில் ஒரு மார்க் பண்ணணும். ஏன்னா அந்த வளைவு வர்றது இந்த இடத்துல தான் வரும். இதில் ஒரு சில பேர் வந்து ரொம்ப ஏற்றி வளைச்சிட்டோம் அப்படின்னாலும் கையில் வந்து லூஸ் விழுற மாதிரி வரும். கொஞ்சம் கீழே இறக்கி தைச்சோம் இந்த மார்க் பண்ணோம் அப்படின்னாலும் கொஞ்சம் சரியாகாமல் இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி அளவு ப்ளவுஸை வச்சுட்டு இந்த இடத்துல நான் காமிக்கிறேன் பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல அந்த தையலுக்கு அரை இன்ச்சுக்கு நம்ம கையை வந்து அந்த மேலே வச்சுட்டு அப்படியே உள் பக்கத்தில் இந்த கிளாத்தை பெரட்டி விட்டுட்டு மார்க் பண்ணோன்னா அளவு சரியாக வந்துடும். இப்போ வந்து இந்த மார்க்கிங் எல்லாமே நம்ம அப்படியே வளைவாக மார்க் பண்ணி விட்டுறலாம். சின்ன சின்ன டாட்டா வச்சு விட்டோம் அப்படின்னா மார்க் வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ இப்படியே தான் நான் வந்து கட் பண்ணி தைப்பேன். கடைசியில் ப்ளவுஸில் வந்து லைனிங் எல்லாமே ஜாயின் பண்ணி முடிச்சுட்டு ப்ளவுஸில் கையை அட்டாச் பண்ணும்போது தான் கைக்குழி வெட்டுவேன். அப்படி இல்லை நீங்கள் வந்து அப்போவே கைக்குழி வெட்டுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு வெட்ட வேண்டியது தான்.
இப்போ பாருங்கள், நான் அந்த கைக்குழிக்கான மார்க் வந்து பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சுக்கு கீழே இறக்கி மார்க் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சிங்கிள் ப்ளவுஸ்னால் நான் இப்படி வந்து கட் பண்ணி எடுத்துருவேன். லைனிங் ப்ளவுஸ் வந்து கட் பண்ண மாட்டேன். ஏன்னா கொஞ்சம் தைக்கும் போது பார்த்து பார்த்து தைக்கிற மாதிரி இருக்கும். டைம் கொஞ்சம் வேஸ்ட் ஆகுற மாதிரி எனக்கு தோணும். நீங்கள் எப்படி அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து வெட்டும்போது கேட்பீங்க பாருங்கள், கைக்குழி வெட்டலை, நீங்கள் கைக்குழி வெட்ட மாட்டீங்களா அப்படின்னு ஒன்று ரெண்டு கமெண்ட் வரும். நான் கைக்குழி கண்டிப்பாக வெட்டாமல் ஒரு ப்ளவுஸுமே தைக்க மாட்டேன். இது லைனிங் ப்ளவுஸில் வந்து ப்ளவுஸு ஜாயின் பண்ணி தைக்கும்போது தான் கைக்குழி வெஞ்சு வெட்டிட்டு தைப்பேன். அதனால் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். ஒரு ப்ளவுஸுக்கு வந்து கையிலையுமே அந்த உடம்புலையுமே கண்டிப்பாக கைக்குழி தேவை. அதே மாதிரி கை பகுதியிலையும் கைக்குழி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நான் தைக்கும்போது கட் பண்ணிக்கிடுவேன். நீங்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னா வரைஞ்சி வச்சுருக்க இடத்துல கட் பண்ணி எடுத்துக்கிடுங்க. இப்போ இந்த ப்ளவுஸ் இருக்குது பாருங்க, அதில் நம்ம லைனிங்கை வச்சு கட் பண்ணி எடுக்கணும். இந்த ப்ளவுஸ் பாருங்கள், கொஞ்சம் அந்த மாங்காய் டிசைன் மாதிரி போட்டிருக்கு, ஒரே மாதிரி வர்ற மாதிரி இருக்குது. ஆனால் இதில் ஒரே பகுதியில் வந்து இந்த கையை கட் பண்ணி எடுக்கவே முடியாது. ரெண்டு பகுதியிலையும் அந்த விளிம்பு பகுதி வருது பாருங்க. கொஞ்சம் ப்ளவுஸ் வந்து கிராஸாக வந்திருக்கு. ஒரே பகுதியில் கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் நிறைய கிராஸ் வரும், துண்டு போடுற மாதிரி இருக்கும். அப்போ அந்த துணி வந்து உழைப்பு இருக்காது. அதனால நான் அந்த ரெண்டு விளிம்பு பகுதியையும் மாற்றி மாற்றி இருக்கக்கூடியது ஆப்போசிட்டில் இருக்கிறது ரெண்டையும் ஒன்றா சேர்த்து மடிச்சுக்கிட போகிறேன். மடிச்சுட்டு கொஞ்சம் கிராஸ் இல்லாத மாதிரி இருக்க இடத்த வந்து பார்த்துடலாம். இந்த பகுதியில் தான் அந்த கிளாத் வந்து கிராஸ் இல்லாமல் நேரே வருது. ஏன்னா நம்ம இந்த சேரீலேருந்து கட் பண்ணி எடுத்த பகுதி அடுத்த பகுதியில் கொஞ்சம் முன்ன பின்ன கிராஸாக வருது. அதனால் நான் இந்த பக்கத்தை மடித்து போட்டிருக்கேன். இருந்தாலும் கை வந்து கட் பண்ணும்போது இந்த சேரீயில் உள்ள கிளாத் அந்த ஒயிட்டாக வருது பாருங்கள், அதுவும் வந்து ரொம்ப தெரியாத அளவுக்கு கவனிச்சுக்கிடணும். அது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் எங்கேயாவது கொஞ்சம் வெளியில் தெரிகிற மாதிரி வந்தாலும் துணியோட அந்த பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்காது, சுமாராக ஒரு மாதிரி தெரியும், இப்படி தைச்சிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் அதுவும் தெரியாத அளவுக்கு நம்ம வந்து இந்த கை கட் பண்ணும்போது மடித்து போட்டுடணும். இப்போ அந்த விளிம்பு பகுதியை மேலே நான் லைனிங் எடுத்து வச்சுருக்கேன். லைனிங்கை வச்சுட்டு கொஞ்சம் சுற்றி எக்ஸ்ட்ரா கிளாத்தை விட்டுட்டு தான் கட் பண்ணி ரெண்டு கைக்கும் கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது வந்து நம்ம அந்த உடம்புல உள்ள பீஸ் வந்து கட் பண்ணணும் இல்லையா, இந்த மாதிரி கட் பண்ணிடலாம். இப்போ பிளெயின் ப்ளவுஸாக இருந்ததுன்னா. ஆனால் இப்படி கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த மாங்காய் டிசைன் வந்து இப்படி குறுக்கு குறுக்க வருது இல்லையா, இது வந்து நல்லா இருக்காது. அதனால் மாற்றி நான் மடித்து போட்டுவிட போகிறேன். அதுவும் இந்த மாங்காய் டிசைன் வந்து பின்பகுதியில் பார்க்கும்போது மேலே வர்ற மாதிரி வச்சு கட் பண்ணணும். முன்பகுதிக்கும் மேலே வர்ற மாதிரி வச்சு கட் பண்ணிட்டோம் அப்படின்னா இன்னுமே நல்லாயிருக்கும். ஆனால் இந்த கிளாத் வந்து பத்தாது. அதனால நான் பின்பகுதிக்கு மட்டும் அந்த மேலே வர்ற மாதிரி வச்சு கட் பண்ணிக்கிட போகிறேன். நம்மளுக்கு கிளாத் எந்த அளவுக்கு இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் நிறையா இருந்ததுன்னா பார்த்து பார்த்து இந்த இடங்கள்லாம் கவனித்து கட் பண்ணோன்னா நல்லாயிருக்கும். இப்போ நான் இந்த மாதிரி அகலத்தையும் கவனிச்சுட்டு நீளமாக மடித்து போட்டிருக்கேன். கை வந்து ரெண்டு பக்கமும் கட் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் இடங்கள்ல கிளாத்து வந்து கொஞ்சம் வளைவு வளைவாக கட் பண்ணி எடுத்த இடம் இருக்கும். அது வந்து நம்மளுக்கு வெட்டு பகுதியில் கழியிற மாதிரி கவனித்து வைக்கணும்.
முதல்ல பின் பீஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த மாங்காய் வந்து மேலே வர்ற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கேற்ற மாதிரி வச்சுருக்கேன். அடுத்தது வந்து முன் பீஸ் வந்து வைக்க போகிறேன். பின் பீஸ் வச்சு கட் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த முதுகு பகுதியில் வந்து மடிப்பு வரணும். ஓப்பன் பகுதி வந்து இடுப்பு பகுதியில் தான் வரணும். இப்போ நமக்கு முன் பீஸ் இருக்குது பாருங்கள், இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி விட்டு ஊக்கு வைக்க போகிறோம். அதனால நம்மளுக்கு இது எந்த பக்கத்தில் வந்தாலும் பிரச்சனையே கிடையாது. இப்போ நமக்கு அந்த பின் பக்கத்தில் உள்ள ஆம்கோல் வளைவு வரக்கூடிய இடத்துல இந்த முன் பக்கத்தோட ஷோல்டர் வர்ற மாதிரி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம போட்டு கட் பண்ணும்போது கிளாத் வந்து ரொம்பவே மிச்சமாகும். அதனால தான். அப்படி இல்லை எனக்கு முன்பகுதிக்கும் இந்த மாதிரி மேலேருந்தே கீழே வந்து மாங்காய் டிசைன் வர்ற மாதிரி வேணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து கட் பண்ண முடியாது. ஏன்னா துணி ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால இப்படி நம்ம வந்து போட்டு கட் பண்ணிக்கிடலாம், பிரச்சனை இல்லை. இப்போ வந்து இப்படி கட் பண்ணும்போது கிளாத்துமே ரொம்ப மிச்சமாகும். நான் வந்து இந்த ப்ளவுஸ் இப்போ எல்லாமே கரெக்டாக போட்டுட்டேன். எங்கேயாவது துணி வந்து சரியில்லாமல் முன்ன பின்ன இருக்குதா அப்படிங்கிறதையும் ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துட்டு கட் பண்ண போகிறேன். எப்போவுமே லைனிங்கை விட்டு இந்த நல்ல கிளாத்து வந்து கொஞ்சம் வெளியில் எக்ஸ்ட்ரா நிற்கிற மாதிரியே கட் பண்ணிவிடணும். அப்போ தான் நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த கிளாத் எல்லாமே கொஞ்சம் கட் பண்ணி சரி பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பின்பக்கத்தை வந்து கட் பண்ணியாச்சு. அடுத்தது முன்பக்கத்தையும் அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிடணும். கடைசியில் பட்டிக்கு வந்துட்டு கொஞ்சம் துணி கம்மியாகிற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து நம்ம அந்த ரெண்டு பக்கமும் கொஞ்சம் கிளாத்து வந்து நீளமாக வந்திருக்கும், சின்ன சின்ன பீஸாக. அதை வந்து துண்டு போட்டு நம்ம ஜாயின் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். நிறைய துணிகளுக்கு ஒரு பட்டிக்கு சரியாக வரும், ஒரு பட்டிக்கு துண்டு போடுற மாதிரி வரும். நம்ம வந்து ரெகுலராக கட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னாலே இவங்களுக்கு இப்படி தான் வரும் அப்படிங்கிறது கரெக்டாக தெரிஞ்சிடும். ஆனால் ஒரு டைம் வந்து நமக்கு அந்த ப்ளவுஸ் பத்துமா அப்படிங்கிறத சரியாக தெரிஞ்சுக்கிட்டு எப்போவுமே வந்து துணிகள் வந்து கட் பண்ண ஆரம்பிங்க. இப்போ நமக்கு ரெகுலராக தைச்சிட்ருக்கவங்களுக்கு இந்த சைஸுக்கு கிளாத் இருந்தால் போதும் அப்படிங்கிறது நமக்கு சரியாக தெரிஞ்சிடும். பிரச்சனை இல்லாமல் கட் பண்ணிடுவோம். இப்போ முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டையும் கட் பண்ணியாச்சு. கையை கட் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இப்போ கொஞ்சம் கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயும் இங்கேயும் மட்டும். இந்த இடத்துல வந்து நான் பட்டி எப்படி கட் பண்ணுறேன் அப்படின்ட்டு பாருங்கள். ஏன்னா நம்ம ஒரு சின்ன பீஸாக இருந்தாலும் அதை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னாலே பட்டிக்கு வந்து கிளாத்து கரெக்டாக எடுத்துடலாம். இந்த இடத்துல கொஞ்சம் நீளமாக கிளாத்து கிடச்சிருக்கா, அதில் வந்து ஒரு பட்டி எடுக்கலாம். அதனால் அதை வந்து நான் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். அதுக்கப்புறமா அந்த பக்கமும் இந்த பக்கமும் இந்த மாதிரி கொஞ்சம் துண்டு துண்டு தான் கிடச்சிருக்கு. அதை வந்து நான் ஜாயின் பண்ணி தான் எடுத்துக்கிட போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த சைடில் ரெண்டு பக்கமும் கிளாத் இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரே லெவலில் வர்ற மாதிரி பார்க்கணும். ஒன்று வந்து மேலேயும் கீழே வர்ற மாதிரியும் ஒன்று குறுக்க வர்ற மாதிரியும் ரெண்டு துண்டையும் ஜாயின் பண்ணிடக்கூடாது.
நம்மளுக்கு வந்து இந்த பட்டிக்கு ஒரே மாதிரி பீஸ் எடுக்கணும். ப்ளைனாக இருந்தால் பிரச்சனையே கிடையாது. ஒரு சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம வந்து கொஞ்சம் கவனித்து பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ப்ளவுஸ் நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து மாறி மாறி இருக்கா, இதை வந்து போடக்கூடாது. அப்புறம் இதே மாதிரி இன்னொரு பீஸ் வந்து அடுத்த பக்கத்தில் இருக்குது. அதை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு நீளமாக நான் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து துண்டு போட்டு அதுக்கப்புறமா பட்டியை வந்து தைச்சிக்கிட போகிறேன். அவ்வளோதான், ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. உங்களுக்கு இவ்வளோ தெளிவாக இன்றைக்கி இப்போ புரிகிற மாதிரி சொல்லியிருக்கேன். எங்கேயாவது புரிஞ்சுதா இல்லையாங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ இதை இப்படி ஜாயின் பண்ணி எடுத்துட்டேன்னா இன்னொரு பட்டிக்கு ரெடி ஆயிரும். அவ்வளோதான், ப்ளவுஸ் கட்டிங் வந்து முடிஞ்சது. அடுத்த வீடியோவில் இது எப்படி தைக்கிறேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு, நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.